தமிழ் மீட்சி பாசறை அண்ணன் மகேந்திரன் அவர்கள்.
கடம்பத்தூர் வாழ் அன்பு உறவுகள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். இது நாள் வரைக்கும் இந்த கடம்பத்தூர்ல எது நல்லது நடந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதாவது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், எந்த கட்சியுமே ஜெயிச்சு போன யாராவது வந்து கடம்பத்தூருக்கு ஒரு நன்மை செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் துளி கூட இல்லை. இந்த மண்ணில் இருக்கவங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சரிங்களா? பிஜேபி ஆண்ட பத்து ஆண்டு காலத்துல நான் சொல்லல, உலக அளவுல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான், பாலியல் தொந்தரவு அதிகமா கொண்டு வந்தது எந்த ஆட்சியில அப்படின்னா பிஜேபி ஆட்சியில மட்டும்தான், வேற எந்த ஆட்சியிலுமே கிடையாது. அதே போல போதைப் பொருள் அதிகமா தமிழ்நாட்டுல ஊடுருவதுக்கு முக்கிய காரணமே திராவிட கட்சிகள் தான், சரிங்களா? இதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. கடம்பத்தூர்ல ஒரு நேரத்துல செய்தித்தாளை திறந்தீங்கன்னா கடம்பத்தூருடைய பேர் பெரிய புகழா இருந்தது, சரிங்களா? இந்த கடம்பத்தூருக்கு எத்தனையோ எத்தனையோ அறிஞர்களோ எவ்வளவு பேர் வந்து போய் போன இடம் தான் இந்த கடம்பத்தூர். இந்த கடம்பத்தூருக்கு இன்னொரு பேர் உண்டு, இரண்டாவது தஞ்சாவூர்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க தெரியுமா? இங்க அந்த அளவுக்கு நெல் விளையிற பூமி. கக்கனையா பீர்ல ஒரு பஞ்சம் வரும்போது அவர் கேட்டுக்கொண்டதன் பேர்ல இந்த ஊர்ல இருந்து நெல்மணிகளை வந்து இங்க இருந்து அனுப்பிச்சு விட்டாங்க. அப்பேற்பட்ட ஊரு இன்னைக்கு திருட்டு, செய்தித்தாளை திறந்தா திருட்டு, செய்தித்தாளை திறந்தா மண் திருட்டு, கொலை, கொள்ளை, கஞ்சா. இங்க கடம்பத்தூர்ல கஞ்சா அந்த அளவுக்கு கொடிகட்டி பறக்குது திராவிட ஆட்சியில. அது தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் மாற்றத்துக்கு இங்க இருக்கிற ஒரு யாராவது ஒருத்தர் திராவிட கழகத்துல இருக்கவங்களோ, திராவிட கட்சியில இருக்கவங்களோ, அதிமுக இருக்கவங்களோ மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நான் இந்த ஊர்ல இருக்கிற மாற்றத்துக்காக முயற்சி பண்ணிட்டு உன் பிள்ளை கெட்டு போகுது. இது வரைக்கும் அதை யாராவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கஞ்சா குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடக்கான். பொம்பளை பிள்ளைங்க கஞ்சா குடிக்குதுங்க கடம்பத்தூர்ல. உன் பிள்ளை உன் பிள்ளை செத்து போனா என்ன, என் பிள்ளை செத்து போனா என்ன? இங்க எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது? குடிச்சிட்டு ஓட்டுறான் வண்டிய. யாராவது ஒருத்தர் நியாயமா யோசிப்பாங்க. பெரிய வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு அப்படி மினுக்கிட்டு நடக்கிறது. ஒருத்தனுக்கு துணிவு இருக்கா? கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்கறதுக்கு ஒரு துப்பு கூட இல்ல அரசியல்வாதி எவனுக்குமே. திராவிட ஆட்சி வந்து நமக்கு செஞ்ச துரோகம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த மேம்பால வர்றதுக்காக கடம்பத்தூர்ல இருக்க ஒருத்தர் வந்து எவ்வளவு முயற்சி பண்ணாரு, ஸ்ரீதரன் ஒருத்தர். அவரால் எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துக்கு தெரியுமா? அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பெரியார் விருதுக்காக விண்ணப்பிச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு அவருக்கு தரவே இல்லை. அப்ப என்ன பண்ணாங்கன்னா களி பூங்குன்றதுக்கு தந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அவர் யாருன்னா திராவிட கட்சியில துணைத் தலைவராக இருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யாருக்கு கொடுத்தாங்கன்னா சோவிக்கு கொடுத்துருக்காங்க. ஆஹ் என்னத்தை கிழிச்சாங்க அவங்க ரெண்டு பேரும் வந்து ரோட்ல நின்று ஒரு மயிலுமே கிழிக்கல அவனுங்க. ஆஹ் இந்த ஊர்ல இருக்க எனக்கு தெரியும் எவன் இந்த ஊர்ல இருந்து கஷ்டப்பட்டிருக்கான்ட்டு. வெள்ளை சொல்லியும் அலைக்கு தான் லாய்க்கு இங்க இருக்க எல்லா பேருக்கும். ஆஹ் ஒருத்தனுக்குமே வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. கஞ்சா விற்கிறாங்க. இதை பத்தி திரும்ப திரும்ப பேசினா கூட என்கிட்ட வந்து சண்டை போடுறான். உனக்கு என்ன, உனக்கு என்ன, எங்க அப்பாட்ட சொல்லி எங்க அப்பா வந்து உனக்கு என்னடா இதுல, உனக்கு என்ன இந்த ஊருக்கு பாரு.
அவன் வீட்டு புள்ள செத்து போனானா, என் வீட்டு புள்ள செத்து போனானா? மூணு பேர் வண்டியில போறாங்க, மூணு பேரு. அதை கேட்கறதுக்கு யாருக்கு இல்ல, எல்லாம் சின்ன சின்ன பசங்க. நான் எவ்வளவுதான் இது பண்ணிட்டு இருக்க முடியும்? ஒவ்வொருத்தரும் போய் போய் கேட்டுட்டு இருக்கேன். என்ன இந்த ஒரே விஷயம், என் என் உயிர் போகிறதுக்குள்ள சத்தியமா சொல்றேன், கடம்பத்துல கஞ்சா இல்லைன்றத நான் உருவாக்காம போகவே மாட்டேன் இந்த ஊர்ல விட்டு. என் உயிர் போகிறதுக்குள்ள செய்யணும் இல்லை பாரு. அதே போல எவனாவது உண்மை லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டவே கூடாது. இது கூடிய விரைவில் நான் செஞ்சு காட்டுறதுனால இருப்பாரு. இதுதான்டா உண்மையான இது. ஒரு பையனுக்கு அறிவு கிடையாது. நான் போய் சொல்றேன், எல்லார்ட்டையும் சொல்றேன், தலைவர் நான் யாருன்னு தெரியுமா? ஓடு போடுறது கிடையாது தலைவனுடைய வேலை, அத அதுவே நடக்கும், சரிங்களா? அதையும் மீறி என்ன அப்படின்னா, ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க எந்த ஒரு பஞ்சு, அதாவது என்னன்னா பசி பட்டினி தூக்கம் இல்லாம நிம்மதியா வாழணும். அதை கொடுக்கறதா தலைவருடைய வேலை. ஆனா உனக்கு என்ன பண்றது? ரோடு போடுறது, அதுல எவ்வளவு கொள்ளடிக்கலாம். இதே வேலை உங்களுக்கு. சும்மா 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 இதே இது பண்ணிட்டு இருக்காங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க உங்க பிள்ளைங்க நல்லா வாழணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, சரிங்களா? பிஜேபிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்க நாளைக்கு பொம்பளை பிள்ளைங்க ரோட்ல நடமாட முடியாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பிஜேபி கட்சியில போய் சேர்றது ஒண்ணுதான், விபச்சாரம் பண்றதும் ஒண்ணுதான். அதுல மாற்று எதுவுமே கிடையாது. அது என்னுடைய நிலைப்பாடு. என்ன வந்து பிஜேபியில வந்து கூப்பிட்டாங்க. அவங்கள்ட்ட சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நானு ஒரே வார்த்தை தான் சொன்னேன், எங்க அம்மாவையும் என் பொண்டாட்டியும் விற்கிறதும் ஒண்ணுதான், உன் கட்சியில வந்து சேர்றதும் ஒண்ணுதான். என்ன அது சொல்லிட்டு நான் நிக்கிறேன். பிஜேபியில போய் சேர எல்லாருமே பேசி இது சொல்ல நான் தயாரா இருக்கேன். என்ன வேணாலும் சரி, சும்மா இந்த ஓட்டுல பாத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நடந்துகிட்டு தெரியுமா கடம்பத்தூர்ல? கடம்பத்தூர் நான் மாத்தணும்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா சத்தியமா சொல்றேன், என் உயிர் போறதுக்குள்ள கடம்பத்தூர்ல வேற மாதிரி, அதாவது அக்கன் ஐயா காமராஜர் ஐயாவுல காலத்துல இந்த கடம்பத்தூர் எப்படி இருந்ததோ அது போல சத்தியமா சொல்றேன், என் உயிர் போறதுக்குள்ள மாற்றியே தீர்வேன். அதுக்கு மாற்றம் எதுவுமே கிடையாது. அதற்காக நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், உங்களுடைய முழு உத்தரவை உத்தரவாதத்தை நாம் தமிழர் கட்சி மேல வைங்க, சரிங்களா? நீங்க சீமானண்ணனை போய் கேட்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா கடம்பத்தூர்ல நான் இருப்பேன், என்கிட்ட வந்து கேளு, நீ சொல்லிதான் நான் ஓட்டு போட்டேன், என்னாச்சு அப்படின்னு என்கிட்ட கேளு. உனக்கான தீர்வை நான் வந்து உட்கார்ந்ததுல இருந்து ஒரு ஆண்டுக்குள்ள என்ன சொன்னமோ அதை செய்ய வேண்டியது என்னுடைய வேலை. நான் இதை கடம்பத்தூர்ல இருக்கேன், சரிங்களா? அதே போல இன்னொன்னு சொல்லிடுறேன், உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க கடம்பத்தூர்ல இருந்து யாராவது தமிழ்நாடு முழுக்க இன்டர்வியூக்கோ நேர் தேர்வுக்கோ அல்லது வேற ஏதாவது ஒரு இதுக்கோ வேலை வாய்ப்பு முகாமுக்கோ ஏதாவது போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க யாரையும் போய் தேட தேவையில்ல. என்ன வந்து பாருங்க, கடம்பத்தூர்ல தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாங்க இருக்கோம் உங்களுக்காக ஒத்துழைக்கிறதுக்கு. அதனால நீங்க யாரையும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் செலுத்துங்க. இப்ப காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை ஒடுக்கணுன்றதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டே அலைகிறாங்க. சின்னத்தை பறிக்கிறான், இவனுக்கு எப்படியாவது இது பண்ணலான்ட்டு. எங்களுக்கு எங்களுடைய எண்ணம் தான் முக்கியம், சின்ன இல்லை. அது நாங்க இது பண்ணுவோம். இன்னும் ஓரிரு நாட்களில் நாம் தமிழர்களுடைய சின்னம் வந்துடும். நீங்க என்ன பண்ணுங்க, உங்களை பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியில் செ- செலுத்தி வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற அஹ், தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜெகதீஷ் சந்திரன் அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.